Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த பதினோரு ஆண்டுகளாக சீரிய தலைமையின் மூலமாக ஐந்து நொறுங்கும் பொருளாதாரத்தில் இருந்த பாரத தேசத்தை இன்று உலகிலேயே நான்காவது பெரிய பொருளாதார நாடாக மாற்றியிருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்து எழுபத்தி ஆறாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கின்ற நேரத்தில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஆரோக்கியமும் மக்கள் ஆதரவும் பெற்று நாட்டை மேலும் பல ஆண்டுகளுக்கு வழிநடத்த வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் ராமனை வேண்டி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களது மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த பிறந்த நாளை தீவிரவாதிகளை ஒழித்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியாளராக, அதே மாதிரி ஜிஎஸ்டியை சாமானிய மக்களுக்கு குறைத்து அவர்கள் நடுத்தர மக்களின் ஒரு நாயகனாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாங்கள் எல்லோரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கி ஆறு மணி வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு மாநிலத்தினுடைய சிந்தனை அமர்வு, பிரெயின் ஸ்டார்மிங்ஸ் மீட்டிங் என்று சொல்வார்கள். முக்கியமான நிர்வாகிகள் சுமார் அறுபதிலிருந்து எழுபது பேர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு வரக்கூடிய அடுத்த ஆறு மாதங்களில் தேர்தல்களில் அமைப்பு ரீதியாக, அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான வியூகங்கள் வகுக்கப்பட வேண்டும், கூட்டணி கட்சியுடன் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய எதிர்க்கட்சிகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், கிளை வாரியாக நம்முடைய பணிகளை எப்படி செய்ய வேண்டும், என்ன மாதிரியான வியூகங்களை எல்லாம் வகுக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு முழு நாளும் அதற்காக செலவிட்டோம். இதில் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் அவர்களும் திரு nainar nagendran எங்களுடைய மாநில தலைவர் அவர்களுடைய தலைமையில் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் தமிழக பொறுப்பாளர், திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் இணை பொறுப்பாளர், திரு annamalai அவர்கள் முன்னாள் மாநில தலைவர், திருமதி tamilisai சவுந்தரராஜன் அவர்கள், திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போன்றோர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு வழிகாட்டினார்கள்.
அனைவரும் தங்களுடைய ஆலோசனைகளை, கருத்துக்களை, சிந்தனைகளை இங்கு முன்வைத்து வருகிற தேர்தலை நாம் எப்படி சந்திக்கப் போகிறோம் அனைத்து விதங்களிலும் என்பது குறித்து விவாதித்தோம்.
சார், கூட்டணி பற்றி ஏதாவது பேசணும். ஏன்னா என்டிஏ கூட்டணிலேருந்து டிடிவி போயிருக்காங்க, ஓபிஎஸ்.
கூட்டணி என்பது இல்லைங்க, கூட்டணி குறித்து பேசலை, கூட்டணியில் எப்படி பணியாற்றுவது, இந்த தேர்தல் பணி எப்படி ஆற்றுவது என்பது குறித்து தான் இதில் நாம் விவாதம் பண்ணோம்.
ஓகே.
இதில் கூட்டணி குறித்தெல்லாம் முடிவு செய்வது மாநில தலைமை முடிவு செய்யும்.
இல்லை சார், நம்ம மாநிலத்தில இருந்து இதெல்லாம் சொல்லியிருக்கோமா இது போல கூட்டணி நம்மள்ட்ட இருந்தவங்க வெளியில போயிருக்காங்க. ஏன்னா நம்ம பிஎல் சந்தோஷ் சார்.
நான் உங்களுக்கு சொல்கிறது புரியல.
ம்.
நாம் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் மற்ற கட்சிகளோடு எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்று பேசியிருக்கிறோமே தவிர கூட்டணி குறித்து இங்கு பேச வேண்டிய ஒரு அவசியம் எழவில்லை. ஒரு கூட்டணியாக எப்படி தேர்தலை சந்திக்கிறோம், சந்திக்க வேண்டும் என்பது குறித்து பேசுகிறோம்.
இப்போ நான்கு பிரிவுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா பொது பிரச்சனைகளை ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ற மாதிரியும், பொலிட்டிக்கல் ரீதியா ரியாக்ட் பண்ற மாதிரியும் நான்கு பிரி அஹ் பிரிவுகள் பிரிக்கப்பட்டு குறிப்பிட்ட நபர்களுக்கு அதை வந்து
இல்லை இல்லை பேசப்படுவதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் இங்கு எப்படிப்பட்ட வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் கிளை வரையிலும், மாவட்ட, மண்டல, கிளை அளவிலும் எப்படி பணியாற்றுவது என்பது குறித்து பல்வேறு, நான் ஏற்கனவே சொன்னது போல அமைப்பு ரீதியாக, அரசியல் ரீதியாக, அதே போல கூட்டணிகளை எப்படி நாம் ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து எப்படி செயல்பட வேண்டும், எதிர்க்கட்சிகள், அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மோசமான நிர்வாகத்தை எப்படி மக்களிடையே எடுத்து சொல்ல வேண்டும், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய சாதனைகளை எப்படி எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் விலாவாரியாக பேசியிருக்கிறோம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களின் பிறந்த நாள் என்பது மற்ற நபர்களின் பிறந்த நாளை போன்று ஒரு நாள் கொண்டாட்டமாக மகிழ்ச்சியை கொண்டாடாமல் ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் உள்ளவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு கட்டளையை பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. நாளை பதினேழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து பதினைந்து நாட்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இந்த சேவையின் மூலமாக தேசத்திற்கு அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடிய பாரத பிரதமருக்கு எங்களால் முடிந்த ஒரு அற்புதமான அவரின் வழிகாட்டுதலை பின்பற்றுகிறோம் என்பதை பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பது ஒரு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்று நாளையிலிருந்து மரம் நடுதல், ஏழைகளுக்கு உணவளித்தல், இரத்த தானம் செய்தல், அதே போன்று பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இலவசமாக நோட்டு புத்தகங்கள் வழங்குதல் என்று என்னவெல்லாம் அடித்தட்டு ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு செய்ய முடியுமோ அத்தனை சேவைகளையும் செய்து இந்த கட்சி சேவைக்கான மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உரிமைகளுக்காக, பாரதத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியது என்பதை பாரதிய ஜனதா கட்சியின் உண்மையான நோக்கத்தை மக்களுக்கு கொண்டு போவதற்கு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் அற்புதமான காரியங்களில் ஈடுபட போகிறோம். இது தேசத்திற்கான ஒரு நன்மையை பயக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடுகின்ற பாரத பிரதமர் narendra modi அவருடைய உடல் ஆரோக்கியம், செல்வாக்கு, உலகரங்கிலே மூத்த தலைவர் என்கின்ற எல்லா பெயரையும் புகழையும் பெற்று நீடு வாழ வேண்டும். இந்திய திருநாட்டை ஆள வேண்டும். நமது நாட்டை உலகினுடைய முதல்நிலை நாடாக மாற்றக்கூடிய வகையில் அன்னை சக்தி அவருக்கு அருள் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அவரை வணங்கி வாழ்த்துவதில் பெருமைப்படுகின்றேன்.
பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய நல்லாட்சியில் இந்த இந்திய திருநாடு உலகத்திலே தலைநிமிர்ந்து நிற்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலக நாடுகள் அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தனது உழைப்பால் வழங்கி நேர்மறையான வெளிப்படையான ஒரு ஆட்சியை இந்த நாட்டில் நாம் இதுவரை சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து பார்க்க முடியாத பல முன்னேற்றங்களை தந்த பாரத பிரதமர் நூறாண்டு மட்டுமல்ல, நூறாண்டு கடந்தும் வாழ வேண்டும். இந்த பிறந்தநாள் பரிசாக ஏழை எளிய மக்களிலிருந்து வசதி படைத்தவர்கள் வரை அனைவருமே பயன்படும் வகையில் சாதாரண கடுகிலிருந்து கார் வரை அனைத்து பொருட்களுடைய விலைகளையும் குறைத்து வரக்கூடிய பண்டிகை காலங்களை எல்லாம் சிறப்பாக மக்கள் கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற பாரத பிரதமர் நூறாண்டு நோய் நொடியின்றி புகழோடு பெருமையோடு இந்த நாட்டு மக்களுடைய இதயத்தில் என்றென்றும் அமர்ந்து வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி.
இன்றைக்கு மாட்சிமைக்குரிய இந்திய பிரதமர், அதாவது நேருக்கு பிறகு நீண்ட காலமாக பிரதமர் பதவி வைத்த மரியாதைக்குரிய narendra modi அவர்களுடைய பிறந்த நாள். ஏ எளிய குடும்பத்தில் பிறந்து எளியவர்களை பற்றிய கஷ்டங்களை அறிந்தவர். இன்றைக்கு எவ்வளவோ திட்டங்கள் எளிய மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழ் உள்ள மக்களுக்கு அத்தனை சாதனைகள் செய்துள்ளார். இந்த பதினோரு ஆண்டு ஆட்சி காலத்தில் அத்தனை சாதனைகள், எத்தனை அவர் மீது எதிர்வினைகள், அதை எளிதாக லாவகமாக எதிர்கொள்கிறார். என்னை எதிர்க்கிறதை விட தேசபக்தியை உருவாக்கி கொண்டால் உங்களை என்னை வெற்றி பெறலாம் என்று எந்த பிரதமர் சொல்லியுள்ளார்? அப்படிப்பட்ட பிரதமர் இன்றைக்கு நமக்கு கிடைத்துள்ளார். இதுவரை வாரிசு அரசியலில் வந்த பிரதமர்கள் தான் அதிகம். குறிப்பாக லால் பகதூர் சாஸ்திரி, நரசிம்மராவ், அதே போல தேவகவுடா போன்ற பிரதமரை போன்று இவர் எந்த பின்புலம் இல்லாமல் அரசியலுக்கு வந்து இந்தியாவினுடைய பெருமையை உலக அரங்கில் சொல்லி வருகிறார். அதுபோக தமிழ்நாட்டின் பெருமைகள், தமிழின் பெருமைகள், திருக்குறளின் பெருமைகள், அதே மாதிரி சோழருடைய பெருமைகள் அவ்வளையும் உலக அரங்கிக்கே எடுத்துச் செல்கின்றார். அப்படிப்பட்ட பிரதமரை தமிழ்நாடு போற்ற வேண்டும். அந்த அவருடைய புகழை அனைவருக்கும் சொல்ல வேண்டும். ஒரு சரியாக தமிழகத்திற்காக எவ்வளவோ பணிகள். இன்றைக்கு செம்மொழி அங்கே ஒரு நிறுவனம் இருக்கின்றது என்றால் நல்ல விதமாக மேலும் அதிகமாக அதை வலுமை செய்து இன்றைக்கு அந்த நிறுவனம் பல மொழிகளில் தமிழ் இலக்கியங்களை மொழியாக்கம் செய்து வெளியிட்டுள்ளது. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். பாம்பன் பாலம் கட்டி முடித்தார். அதே மாதிரி எத்தனை பிரச்சனைகள், அதே மாதிரி தூத்துக்குடி விமான நிலையம், இப்படி பல்வேறு சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட மாமனிதருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று பெரியார்வார் பாசுரத்தை தான் சொல்ல நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.